இன்றைய தலைமுறையில் ஒரு விஷயம் தெளிவாக புரிகிறது. பரிசுத்தமானதை நியாயமானதை செய்வது தவறு, தவறானதை செய்வதே நல்லது. அது நன்மை என ஆகிவிட்டது. தீமையை நன்மை என்று சொல்லி நன்மையை தீமை என்று சொல்லும் தலைமுறையில் நாம் வாழ்கிறோம். ஆண்டவர் Isaiah ஐந்து இருபதில் தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ. அந்த ஐயோ என்பது ஒரு சாதாரண சொல்லல்ல, அது தேவனிடமிருந்து வரும் நேரடி எச்சரிக்கை. இன்று உலகம் நடைமுறைகளை தலைகீழாக மாற்றிவிட்டது மற்றும் பல விசுவாசிகளும் இதிலே சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய உலக ரீதியாக சரியானதாக இருக்காது, ஆனால் அது வேதத்தின் பார்வையில் உண்மையானதாக இருக்கும். ஒன்று. திருமணத்திற்கு முன் பரிசுத்தமாக வாழ்வது. இன்றைய உலகம் பரிசுத்தமாய் தூய்மையாய் வாழ்வதை கேலி கிண்டல் செய்கிறது. கற்பு என்பது சாதாரணமாக மாறிவிட்டது. ஆனால் பரிசுத்தமாய் இந்த உலகத்தில் வாழதே முடியாது என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு மூன்று முதல் ஐந்து வரை, நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டுமென்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அந்தப்படி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகியிருந்து தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்குட்படாமல் உங்களில் அவனவன் தன் தன் சரீரபாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து என்று சொல்கிறது. பரிசுத்தமாயிருப்பது கஷ்டமல்ல, அது சுய கட்டுப்பாடு. உலகம் உன்னை வேறுபடுத்தி பார்த்தாலும் பரவாயில்லை, ஏனெனில் பரிசுத்தமாய் வாழ நம்மை தேவன்தான் தேர்ந்தெடுக்கிறார். இரண்டு. குழந்தைகளை ஒழுக்கத்துடன் வளர்த்தல். இன்று ஒழுக்கம் சொல்லுவது, கண்டிப்பது உலகில் குற்றமாகிவிட்டது. ஆனால் ஒழுக்கமில்லாமையே அழிவின் ஆரம்பம். நீதிமொழிகள் பதிமூன்று இருபத்தி நான்கு. பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பாயிருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான். ஒருவன் உண்மையாகவே தன் பிள்ளைகளை நேசித்தால் அவர்கள் தவறு செய்யும்போது அவற்றை திருத்த வேண்டும். நீ உன் மகனை நேசித்தால் அவனுக்கு சரியான பாதையை போதிக்க வேண்டும். அன்பிற்கு எல்லாவற்றையும் செய்யும் அற்புதம் உண்டு. மூன்று. மதுவையும் புகையையும் தவிர்த்தல். இன்றைய சமுதாயம் மதுவை குடிக்காதவனை பார்த்து அவனை போரிங் என்று சொல்கிறது. ஆனால் உண்மையில் அது அடிமைத்தனத்தின் பிசாசின் சத்தம். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது முதல் இருபது வரை சொல்கிறது, உங்கள் உடல் பரிசுத்த ஆவியின் ஆலயம் என்பதை அறியவில்லையா? இயேசு கட்டுகளை உடைக்க வந்தார், பாவங்களை சிலுவையில் சுமந்தார். இவற்றையெல்லாம் மாடர்ன் ட்ரெண்ட் என்று அழைக்க அல்ல. பாவத்தை சுகமாக பார்க்காதே, நம் உடல் தேவனுக்குரியது, அதை ஞாபகம் வைத்தால் போதும். நான்கு. உறுதியான திருமண வாழ்க்கை. திருமணம் அன்னெசசரி என்று சொல்வது இன்றைய ஃபேஷன். ஆனால் உண்மையில் அது ஒரு பொறுப்பற்ற சொல். எபிரேயர் பதிமூன்று நான்கு கூறுகிறது, விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுசிப்படாததாயும் இருப்பதாக. வேசிக்கலரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார்.
திருமணம் ஒரு காகிதம் அல்ல, அது ஒரு ஆவிக்குரிய உடன்பாடு. அதை உடைக்க சாத்தான் முயற்சிக்கிறான். ஏனெனில் உறுதியான குடும்பம்தான் கடவுளின் பிரதிபலிப்பு. ஐந்து. மிதமான உடை அணிதல். இன்றைய உலகம் நாகரிகத்தை பழமையாக நினைக்கிறது. ஆனால் வேதாகமம் சொல்கிறது, ஒன்று திமொத்தேயு இரண்டு ஒன்பது முதல் பத்து வரை, ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துகளினாலாவது விலையேற பெற்ற வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவபக்தியுள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். ஒருவரின் குணத்தை அவரது உடைமொழி பேசுகிறது. மெல்லிய உடை அது உலக பார்வைக்கே, நல்ல உடைகளே நமக்கு மரியாதை தரும். நாம் வாழ்வது உலகத்திற்கா இல்லை இயேசுவிற்காகவா? யோசித்து பாருங்கள். ஏழு. பாலின கொள்கை. இன்றைய உலகம் கடவுளின் படைப்பை மாற்ற முயல்கிறது. ஆனால் ஆதியாகமம் இரண்டு இருபத்தி ஏழு தெளிவாக சொல்கிறது, தேவன் மனிதனை ஆணாகவும் பெண்ணாகவும் படைத்தார். ஆனால் இன்று உலகம் பாலின கொள்கையை மாற்ற முயல்கிறது. நாமும் இதை யோசித்து பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. எட்டு. தேவாலயத்துக்கு செல்லுதல். நான் தனியாகவே விசுவாசிக்க முடியும் என்று பலர் சொல்கிறார்கள். ஆனால் அது பெருமையிலிருந்து வரும் எண்ணம். எபிரேயர் பத்து இருபத்து ஐந்து. சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுவது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாக பார்க்கிறீர்களோ அவ்வளவாக புத்தி சொல்ல வேண்டும். சபை என்பது நாம் சேர்ந்து கூடி தேவனை ஆராதிக்கும் ஒரு இடம். அங்கு அவர் நம்மை வடிவமைக்கிறார், குணமாக்குகிறார், பலப்படுத்துகிறார். சபைக்கு சென்று தேவனை ஆராதிப்பது நலம். ஒன்பது. தீய நட்புகளை விலக்குவது. ஆனால் வேதாகமம் சொல்கிறது, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்து மூன்று, மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும், தீய நட்புகள் நன்னடத்தை கெடுக்கின்றன. உன்னை கடவுளிடமிருந்து விலக்குகிற உறவை விலக்கு. அது அகந்தை அல்ல, அது பரிசுத்தம். பத்து. ஓய்வு நாளை பரிசுத்தமாக வைத்தல். இன்றைய உலகம் வேலை, பணம், உழைப்பு இவையே வாழ்க்கையாக கண்டுள்ளது. ஆனால் கடவுள் சொல்கிறார், ஓய்வு நாளை நினைத்து அதை பரிசுத்தமாக்கு. அந்த ஓய்வு நாளில் ஓய்வெடுப்பது சோம்பேறித்தனம் அல்ல, அது கீழ்ப்படிதல். கடவுளுக்கு நேரம் ஒதுக்குவது கடமை அல்ல, ஆசிர்வாதம். உண்மை இன்றைய காலகட்டத்தில் வெறுப்பாக தோன்றுகிறது. ஏனெனில் பேப்பிள் உண்மையையே வெறுக்கிறார்கள். ஆனால் இயேசு மாறவில்லை. அவர் பாவம் என்று சொன்ன வார்த்தை இன்றும் பாவமே. எத்தனை சட்டங்கள் வந்தாலும், எத்தனை ட்ரெண்டுகள் வந்தாலும் அவரது வசனம் மாறாது. அவை இன்னும் உயிருடன் இருக்கிறது. Isaiah ஐந்து இருபது. தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ! எதிர்க்கிற உலகமாய் இருந்தாலும் உண்மைக்காக நில்லுங்கள். வானம் உங்கள் பக்கம் நிற்கும். இன்றைய உங்கள் வாழ்க்கையை பரிசுத்தமாக வாழ கமெண்டில் எழுதுங்கள், நான் இயேசுவின் பாதையில் என்று. நம் சேனலை Subscribe செய்யுங்கள். கர்த்தர் நம் அனைவருடனும் இருப்பாராக. ஆமென்.